வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்னைக்கு எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, மதுரை மாவட்டத்துல இருக்கிற கொடிக்குளம் அப்படின்ற ஊர்ல இருக்கிற வேதநாராயணன் அப்படின்ற ஒரு பெருமாள் கோயிலுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா, மதுரை டு சென்னை ஹைவேல போனீங்கன்னா இந்த வழி தான் அது. போனீங்கன்னா லெஃப்ட் சைட்ல வந்து கொடிக்குளம் விளக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வரும். நீங்க அந்த கொடிக்குளம் விளக்குக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். உங்களுக்கு அதை லேண்ட்மார்க்காக வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பேரிகார்ட் போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல அர்ச்சனான்னு ஹோட்டல் ரைட் சைட்ல இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல லெஃப்ட்ல வந்து கொடிக்குளம் அப்படின்னு போர்டு போட்டிருப்பாங்க. நீங்க நேரா அந்த ஊருக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மலை தெரியும். மலைக்கு முன்னாடி வந்து மெயின் ரோட்லயே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். அதை ஒட்டி ஒரு ரோடு போகும். உள்ள போனீங்கன்னா நேரா கோயில் வாசல்லே கொண்டு வந்து விட்டுரும். இங்க வந்து சாமி கும்பிட்டு போனோம்னா குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி படைப்பு தொழில்ல இருக்கிற பிரம்மா வந்து ஒரு ட ஒரு டைம்ல வந்து மது கைடபர் அப்படின்ற ரெண்டு அசுரர்கள் வந்து அவரோட ஆஹ் வேதங்களை வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால பிரம்மாவோட படிப்பு தொழிலே நின்று போச்சு. அந்த அசுரர்களை வதை செஞ்சு வேதங்களை பூரா மீட்டிருக்காரு பெருமாள். அந்த வேதத்தை வாங்குறதுக்கு மனுஷ வடிவுல வந்து பிரம்மா வந்து இங்க வந்து தவம் பண்ணியிருக்காரு பெருமாளை நோக்கி. அப்ப அவரோட தவத்தின் அந்த மகிமையை வந்து ஏத்துக்கிட்ட பெருமாள் என்ன செஞ்சிருக்காருன்னா, அவர் முன்னாடி வந்து வேத நாராயணனா வந்து காட்சி தந்திருக்காரு. காட்சி தந்துட்டு என்ன செஞ்சிருக்காருன்னா, அவர்கிட்டயே அந்த எல்லா வேதத்தையும் வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. அப்படி ஒப்படைச்சிட்டு போனவர் இங்க மூலவரா நிக்கிறாரு. அவர் பக்கத்துல ஒத்த தலையோட பிரம்மாவும் அவரை கும்பிட்ட மாதிரி இருப்பாங்க. நீங்க இங்க வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அருமையான ஒரு கோயில். ஆஹ் மதுரையில இவ்வளவு நாள் இருந்து இந்த கோயிலை மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு வருத்தம் தான். இருந்தாலும் அந்த வருத்தம் வந்து நிவர்த்தி அடைஞ்சிருச்சு. இதோட இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குல்ல, அங்க வந்து ஒரு காலத்துல அந்நிய படையெடுப்புலப்ப நம்பெருமாளை வந்து இங்க இங்க கொண்டு வந்திருக்காங்க. இங்க வந்து பக்கத்துல ஒரு சின்ன ஒரு குகை இருந்திருக்கு. அங்க வந்துதான் நம்பெருமாளை வந்து உற்சவரை வந்து இங்க வந்து மறைச்சு வச்சிருந்திருக்காங்க. அந்த பாதம் வந்து இன்னும் இங்கனக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் எல்லாம் கும்பிடுறாங்களாம், வழிபடுறாங்களாம். அதே மாதிரி இந்த கோயில வந்து பிரம்ம தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்கு. அதை நான் உங்களுக்கு கடைசியில வீடியோல காமிக்கிறேன். அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தண்ணி, அதாவது குளிக்கிற தண்ணியில கலந்து நம்ம குளிச்சோம்னா நம்ம தோல்வியாதி எல்லாமே குணமாயிருன்றது ஒரு ஐதீகம். அது எல்லாருமே இங்க வந்தவங்கள நான் பார்த்தேன், நிறைய பேர் அதை வாட்டர் கேன்லையும் கேன்லையும் புடிச்சிட்டு போனாங்க. அப்பதான் அவங்ககிட்ட கேட்டேன் என்னன்னு சொல்லும்போது அவங்க இந்த இதை சொன்னாங்க. ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. இவர் இவ்வளவு ஒரு அழகான ஒரு கோவில் இதுல வந்து இவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதாவது நம்ம ஸ்ரீரங்கம் உற்சவரே இங்கதான் கொண்டு வந்து மறைச்சு வச்சிருக்காங்க, அப்படி ஒரு ஸ்தலம் இதுன்னும் போது ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு. அதை நான் உணர்ந்தேன். அதே மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். வர வழி அனைத்துமே ஈஸி தான். ரொம்ப சுத்திலாம் வர வேணாம். அவ்வளோ ஒரு அழகான ரம்மியமான ஒரு கோயில். வந்தீங்கன்னா நிம்மதியா சாமி கும்பிட்டு நிம்மதியா இருந்துட்டு போகலாம். நடை திறக்கிற நேரம் எப்போ அப்படின்னு சொன்னா காலையில பத்து டு பன்னெண்டு தான். ரெண்டு மணி நேரம் தான் நடை திறந்திருப்பாங்க. நீங்க அதுக்குள்ள வந்தீங்கன்னா சாமி கும்பிட்டுக்கலாம். மற்ற நேரம் பூட்டி இருந்தாலும் உங்களுக்கு சாமியை பார்த்துக்கறலாம். ஆஹ் கேட்டு தான் போட்டிருக்காங்க, அதனால உள்ள அடைக்கலாம் இல்லை, நீங்க சாமியை பார்த்துட்டு போய்க்கிறலாம். இதான் அந்த பிரம்ம தீர்த்தம். இதை வந்து நம்ம குடிச்சிட்டு போய் வீட்டில் நம்ம குளிக்கிற அந்த தண்ணியில கலந்து குளிச்சோம்னா தோல் வியாதி எல்லாமே குணமாயிருது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு கோயில். அனைவரும் வந்து பெருமாளோட ஆசியை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.